இன்றைக்கி வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா TVSல இருந்து ரைடர். அதுலேயும் ரைடரில் டாப் எண்டான ஸ்மார்ட் எக்ஸ் கனெக்ட் அப்படின்ற வேரியன்ட் தான் உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இதில் வந்து வெர்ஷன் 2ல் TFT display வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த TVS ரைடரில். இந்த 125cc கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த TVS ரைடரோட சவுண்டு வந்து கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி வந்து தெரியும். அதனாலேயே வந்து இந்த TVS Raider new version smart X connect வண்டியை வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட அவுட்லுக்கில் இருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வண்டியோட ஹெட்லைட்டு, அதுக்கப்புறம் டேர்ன் சிக்னல்ஸு, அதுக்கப்புறம் முன்னாடி இருக்க அந்த பிரேக் லிவர்ஸு, இதெல்லாம் எந்த சேஞ்சஸுமே அவங்க பெருசாக பண்ணவே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு குரோம் ஃபினிஷில் வர பிரேக் லிவர்ஸு, டேர்ன் சிக்னல்ஸ் ஹாலோஜனில், அதுக்கப்புறம் முன்னாடி இருக்க ஹெட்லைட்ஸ் வந்து எல்இடியில், டிஆர்எல்ஸ் எல்இடியில் இந்த மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருக்கக்கூடிய டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக அஸ் யூஷுவல் வெர்ஷன் 1ல் நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்குது. அதே மாதிரி டயர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 80க்கு 100 17 இன்ச்சு டியூப்லெஸ் டயர் வந்து இதில் கொடுத்துட்றாங்க. பெட்ரோல் டிஸ்க் தான் வந்து இதில் வருது. இந்த பெட்ரோல் டிஸ்கோட மெயினான அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா ஹீட்டை வந்து ஈஸியாக டெசிபேட் பண்ணிடும். இதில் கொடுத்துருக்கூடிய டிஸ்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 240 mm ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏபிஎஸ்லாம் வந்து வரல, நார்மலான ஒரு டிஸ்க் பிரேக்கிங் மட்டும் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் இல்லை அப்படின்னாலும் இதில் வந்து கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்ற டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக நீங்கள் பின்னாடி ரியர் பிரேக்கை மட்டும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் முன்னாடி பிரேக்கும் வந்து சேர்ந்து அப்ளை ஆகும். அந்த ஒரு டெக்னாலஜி வந்து இதில் இருக்குது. அதாவது ஏபிஎஸ்க்கு கீழே அப்படின்னு சொல்லலாம் இந்த டெக்னாலஜியை. நார்மலான ஒரு டிஸ்க் பிரேக்குக்கு மேலே, ஏபிஎஸ்க்கு கீழே அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த ஒரு டெக்னாலஜியை. இது வந்து ஒரு நியூ டிசைன். அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹெட்லைட்டில் வந்து அந்த ஹவுஸ் ஃப்ளை, அதாவது ஈயோட கண்ணு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வந்து அந்த டிஆர்எல்ஸை வந்து ஃபஸ்ட்டாக டிசைனில் வந்து கொண்டு வந்ததும் டிவிஎஸில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த டேங்க்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபேரிங்ஸாக இருக்கட்டும், அதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த TVS அந்த மெயினான அந்த ஹார்ஸோட லோகோவாக இருக்கட்டும், இது வந்து ஒரு ஸ்போர்ட் பைக் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த டேங்கை பற்றி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு 10 லிட்டர் ஃபியூவல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் E20 petrol தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். எத்தனால் 20 பெட்ரோல் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ அடுத்ததாக வந்து இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு 124.8 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக 11.38 PS பவரையும் அதே மாதிரி 11.2 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது தான் இந்த சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டிவிஎஸோட ரைடர் அப்படின்றது 65லேருந்து 70 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் வந்து இந்த TVS raider வந்து மைலேஜ் கொடுத்துச்சு, நல்லா பர்ஃபார்மன்ஸோட சேர்த்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்து இந்த வண்டி எடுத்து ட்ரைவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சாலிடாக வந்து 58லேருந்து 63 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நான் சொல்கிற மைலேஜ் பர்ஃபார்மன்ஸோட சேர்த்து. நீங்கள் நார்மலாக வந்து ரொம்ப சாஃப்ட் ஹேண்ட்லர் அப்படின்னா இன்னுமே மைலேஜ் வந்து அதிகமாக உங்களால் இந்த வண்டியிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ஸோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு நல்ல ஒரு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அப்படின்றது பக்காவாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் பெரிய கேப்ஸ் வந்து தெரியாத மாதிரி கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து கவர்டான ஒரு வெஹிக்கிள் ஃபீலை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு நேக்கட் பைக் மாதிரி இருந்தாலும் கூட இந்த இடத்துலலாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கசகசன்னு இல்லாமல் டிசைனை வந்து முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் பெடலில் மற்ற நார்மலாக இருக்க மாதிரி இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய லிவர் செட்டப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு சின்ன இன்ஜினியரிங் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த லிவரை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நார்மலாக பின்னாடி இருக்கக்கூடிய பிரேக்கை வந்து இழுக்கக்கூடிய ராடு கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கேஜஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் நான் ப்ரெஸ் பண்ணுறேன், எப்படி அந்த டிஃப்ரெண்ட்டாக வந்து மெக்கானிசம் ஆக்ட் ஆகுது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் பின்னாடி கொடுத்துருக்கூடிய டயர்னு சொல்லி பார்க்கும்போது 100க்கு 90 செக்ஷன் 17 இன்ச் டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. TVSோட டயர்ஸ் தான் வந்து இதில் வருது. இதில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்றதே வந்து சிட்டி ரைடுக்கு பக்காவாக சூட் ஆகிற மாதிரி ஒரு டயர் தான் வந்து டயர் செக்ஷன் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய சைலன்சர். ஸோ இந்த சைலன்சர் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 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 கிரேயிஷ் கலர், அதாவது ஒயிட் கலரில் வந்து இந்த வண்டியோட கலருக்கு வந்து பக்காவாக எடுப்பாக இருக்க மாதிரி இந்த வண்டியோட சைலன்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த 125cc செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற வண்டிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட சவுண்டு வந்து என்ன வந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதோட சவுண்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்ல ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இங்கே பின்னாடி உட்கார்றவங்களுக்கு இந்த பில்லியன் சீட் அப்படின்றது ஒரு ஸ்பிளிட் சீட்டாக தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய ரைடரோட சீட்டுமே வந்து கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி தான் இருக்கும், உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக. பின்னாடி இருக்க பில்லியன் ரைடருக்கான சீட்டு பார்த்தீங்கன்னாலும் நல்லா அகலமாக, அதே மாதிரி ஸ்பிளிட் சீட்டு தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பில்லியன் வந்து பின்னாடி ஏறி உட்காடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிராப் ரயில் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் கிராப் ரயில் இல்லை, இந்த இடத்துல பிடிச்சாலும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாலும் இது வந்து ஒரு கிராப் ரயிலாக தான் வந்து இருக்கும். பட் அது வந்து டிசைன் வைஸில் உங்களுக்கு வந்து அது தெரியாது. இந்த இடத்துல பிடிக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து நல்லா பக்காவாக இருக்கும். ஸோ அடுத்த பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் லைட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது கம்ப்ளீட்டாக எல்இடியில் தான் வரும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பின்னாடி சீட்டை பில்லியன் சீட்டை வந்து கழட்டுறதுக்கான சாவி போடுற ஸ்லாட் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து நம்பர் பிளேட்டுக்கான லைட்டு, அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய டேர்ன் சிக்னல்ஸும் உங்களுக்கு ஹாலஜனில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்பர் பிளேட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி வண்டியோட இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சாரி கார்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல ரைடர் அப்படின்ற பேஜிங் வந்து உங்களால் பார்க்க முடியும், ரெண்டு சைடுமே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து இது வந்து ஒரு 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இதில் வந்து வருது. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இன்ஜின் கார்டு கொடுத்துருக்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். அடுத்தது அந்த வண்டியோட கர்ப் வெயிட் அப்படின்றது 123 கிலோ வெயிட் வந்து இந்த வண்டியோட வெயிட் இருக்குது. இப்போ அந்த வண்டியோட ஹைட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என் ஹைட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 5.7 ஃபீட் வந்து ஹைட் இருக்கிறேன். என்னோட ஹைட்டுக்கு வந்து இந்த வண்டி எப்படி கால் எட்டுதுன்னு பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஈஸியாக கால் எட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது ஒரு 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும்போது எப்படி இருக்குன்ற விஷுவல் நீங்களே பார்ப்பீங்க. இந்த TFT display அப்படின்றது அடுத்தது முக்கியமான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணுது இந்த 125 கேட்டகரியில். இப்போ இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய TFT display அப்படின்றது ஒரு 5.5 இன்ச் TFT display வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை நான் சாவியை போட்டு ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நார்மலான வெயில் வந்து இருக்குது, அது போக இந்த இடத்துல எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். நார்மலாக இந்த வண்டியில் வந்து 2 மோடு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிறது வந்து பவர் மோடில் இருக்கா, இந்த இடத்துல பவர் அப்படின்னு சொல்லி தெரியுது பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவிட்ச் தான் மோடை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுவிட்ச். இதில் வந்து எக்கோ மோடு, பவர் மோடு அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் வந்து இருக்குது. இந்த கில் சுவிட்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த சைடு போட்டிங்க அப்படின்னா அது எக்கோ மோடு. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பவர் டெலிவரி அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக வந்து இருக்கும். அதுவே வந்து அந்த கில் சுவிட்சை வந்து மேலே தூக்கி விட்டீங்க அப்படின்னா அது வந்து பவர் மோடு. அதில் வந்து உங்களுக்கு பவர் டெலிவரி அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக தான் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இங்கே வந்து மோடுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, இது வந்து மோடுக்கான சுவிட்ச் அப்படின்னா கில் சுவிட்ச் எங்கே? கில் சுவிட்ச் வந்து இந்த வண்டியில் வந்து வராது. ஸோ அடுத்ததான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் வந்து ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் உங்களால். அதுதான் வந்து ஸ்மார்ட் டெக்ஸ் கனெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ப்ளூடூத் வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ், சோஷியல் மீடியாவோட நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், மெசேஜோட நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே உங்களால் இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர்லேயே வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். அது போக இதில் வந்து டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்து இதில் கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல நார்மலாக கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்து வருதா, அது போக உங்களுக்கு வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணும்போது எந்த கியருக்கு வந்து மாற்றணும், ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டரும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வண்டி ட்ரைவ் பண்ணும்போது அந்த இடத்துல இண்டிகேட் பண்ணும், அதை பார்த்துட்டு அந்த கியருக்கு வந்து உங்களால் ஷிஃப்ட் பண்ணி வண்டியை ட்ரைவ் பண்ண முடியும். அது மூலமாக இன்னும் கொஞ்சம் வந்து ஃபியூவலை வந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். அது போக இந்த இடத்துல நார்மலாக வந்து உங்களுக்கு ட்ரிப் ஏ, ட்ரிப் பி அதெல்லாம் காட்டுது. அதே மாதிரி இந்த இடத்துல கீழே வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் காட்டுது. ஸோ இந்த TFT டிஸ்பிளேல பார்த்தீங்க அப்படின்னா நைட் மோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக லைட்டிங்ஸ் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளேவே வந்து கம்ப்ளீட்டாக தீம் வந்து மாறிடும். அதுக்கான சென்சார் தான் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல வந்து கை வச்சு நான் மறைக்கிறேன் அப்படிங்கும்போது உங்களால் பார்க்க முடியும். இப்போ வந்து லைட்டாக வந்து குறையுது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இப்போ தீமே வந்து மாறிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து நைட் மோடுக்கான தீம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து உங்களால் பார்க்க முடியும். டைம் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதோட தீமே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுது. டாப் ஸ்பீடு ரெக்கார்டரும் வந்து இருக்குது. இது வரைக்கும் உங்கள் வண்டி வந்து எவ்வளோ டாப் ஸ்பீடு போயிருக்குது அப்படின்றத இந்த இடத்துல வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதுதான் இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய கீ. இதை ஜஸ்ட்டு நான் போட்டு வண்டியை வந்து ஆன் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் இதில் வரக்கூடிய அந்த ஃப்ரண்ட் UI வந்து பாருங்கள். இந்த அனிமேஷன் அப்படின்றது ஒரு ஹார்ஸோட சிம்பிள் வந்துட்டு நார்மலான ஒரு ஸ்க்ரீனுக்கு வந்து வருது. அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கூடிய ஹேண்ட்பேரில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹெட்லைட்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து பாஸ் லைட்கான கண்ட்ரோல் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து வாய்ஸ் கண்ட்ரோலுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாரன் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ரைட் சைட்லன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஆவரேஜ் ஸ்பீடு, top speed அப்படின்றது வந்து சேஞ்ச் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இது வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கில் சுவிட்ச் இருக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு மோடுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வண்டி வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை வாங்கலாமா வேணாமா நம்மளை டிசைட் பண்ண வைக்கிறது இந்த வண்டியோட காஸ்ட்டு தான். ஸோ இப்போ 125cc கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட வேரியன்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த TVSல 125cc raider வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது ஸ்மார்ட் எக்ஸ் கனெக்ட் அப்படின்ற இந்த வேரியன்ட் தான் அதோட டாப் அண்ட் வேரியன்ட். இந்த வண்டியோட ஆன் ரோட் காஸ்ட் அப்படின்றது 1,30,000 ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வந்து வருது. மொத்தத்தில் இந்த வண்டியோட தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் அருமையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பை சொல்கிறது உங்கள் Chidambara Selvan. By.
Girls with their nails done. Girls with their nails done.